வேலூர் மாவட்டத்தில் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்ப்பது நீக்குவது தொடர்பான சிறப்பு முகாம் இன்று நடைபெற்றது. வேலூர் மாவட்டத்தில் உள்ள வேலூர், அணைக்கட்டு, காட்பாடி, கேவிக்குப்பம், குடியாத்தம் ஆகிய 5 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளது. கடந்த அக்டோபர் 29ஆம் தேதி வரை வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டது. இதில் 6,26,288 ஆண் வாக்காளர்களும், 6,07,813 பெண் வாக்காளர்களும், 172 மூன்றாம் பாலினத்தவர் என மொத்தம் 12,97,273 வாக்காளர்கள் உள்ளனர். இந்நிலையில் 2025ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதியுடன் 18 வயது நிரம்பியவர்களுக்கான வாக்காளர் பட்டியல் சிறப்பு முகாம் இன்று நடைபெற்றது. இதில் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்ப்பது, பெயர் நீக்கம் போன்றவைகளுக்காக மக்கள் ஆர்வத்துடன் திருத்தம் முகாம்களில் பங்கேற்றனர். இந்த முகாம் நாளையும் நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது.